இரண்டு தினங்களுக்கு முன்னாலே திருச்சியிலே பன்னாட்டு விமான முனையத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி, மூன்றாவது முனையத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி இந்திய பிரதமர் அவர்களாலே நடைபெற்றது. அது ஒரு ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. இதை உணர்ந்தவர் அறிந்தவர் தமிழகத்தினுடைய தமிழ் முதலமைச்சர், அரசியல் சாணக்கியர், ராஜதந்திரியாக விளங்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவேதான் எங்களிடத்தில் அவர் சொல்லியிருந்தார், இது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி, இதிலே நாம் சற்று அடக்கித்தான் வாசித்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள்தான் நிகழ்ச்சியை கையிலே எடுத்துக்கொண்டு நடத்துகிறார்கள். எங்களுக்கு அதற்கான அழைப்பிதழ் முதல் நாள் இரவு பதினொன்றரை மணிக்குத்தான் கிடைத்தது அமைச்சர்களுக்கு. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், சில பத்திரிகைகளிலே ஏதோ முதலமைச்சர் பேசிய பொழுது கோஷம் எழுப்பியதாக அங்கே ஒரு செய்தியை போட்டிருந்தார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், தமிழகத்திலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதுதான், ஒரு ஏழு எட்டாயிரம் பேர். ஏன்னா வந்த வாகனங்களை பார்த்தோம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தருமபுரி, சேலம், சென்னை, செங்கல்பட்டு அப்படின்னு போட்டு எல்லா மாவட்டத்திலிருந்து வந்துட்டாங்க. ஆக அவர்களுடைய ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவினுடைய உறுப்பினர்கள் அங்கே இருந்தார்கள். ஆக எவ்வளவு சிறிய கட்சி, இதை விட ஒரு சின்ன கட்சி தமிழ்நாட்டில் இருக்க முடியாது, ஒரு ஏழு எட்டாயிரம் பேர். அவங்க எதை கத்திட்டு போனாங்க, கத்தட்டும்னு விட்டுமே தவிர அடக்கி வாசிப்பது என்பது அதுதான். ஏன்னா அழைப்புதல் அவர்களுடையது, அனுமதி சீட்டு அவர்களுடையது. எங்களுக்கு யாருக்கும் நம்முடைய தோழர்களுக்கெல்லாம் அனுமதி உள்ளே தரப்படவில்லை. இங்க ஒன்றிய செயலாளரும் வந்தாங்க. சாலையிலே நின்றவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், உள்ளே இருந்தவர்கள் அவர்கள். அவர்களுக்கு அழைப்புதல் தரப்பட்டது, அனுமதி சீட்டு தரப்பட்டது, உள்ளே போனார்கள். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அவர்களிடத்தில் அழைப்புதலும் கிடையாது, அனுமதி சீட்டும் கிடையாது, பாசும் கிடையாது. ஆனால் இதே ஒரு பெரிய நிகழ்ச்சியாக சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், ஒட்டுமொத்த பாரதிய ஜனதாவையே அங்கே கூட்டி இவ்வளவுதான் எங்க கூட்டம்னு காண்பித்ததை போல ஒரு வெட்கக்கேடான செயல் என்ன இருக்க முடியும்? நாங்கள் புதுக்கோட்டையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தை அங்கே நடத்துகிறோம். பன்னெண்டாயிரம் பேர் செயல் வீரர்கள் மட்டும் கலந்து கொண்டார்கள் அந்த நிகழ்ச்சியில. அப்படி என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த மாபெரும் இயக்கத்தை எதிர்த்து நிற்பதற்கு இந்த தமிழ் மண்ணிலே எந்த சக்தியும் எந்த திராணியும் யாருக்கும் கிடையாது என்பதை அவர்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்துகிறோம்.
டெபாசிட் வாங்க முடியாத கட்சிகளை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவது கிடையாது. அவர்கள் கத்தி கூச்சல் போடுவதை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலே பேசிய பாரத பிரதமர் ஒன்றை சொன்னார். நான் தமிழ்நாட்டுக்கு அள்ளி அள்ளி தந்திருக்கிறேன், மூன்று மடங்கு தந்திருக்கின்றேன். இந்திய அரசை போல இரண்டாயிரத்தி பதினாறிலே தந்ததை போல மூணு மடங்கு தந்திருக்கிறேன் என்றுதான் சொன்னார். பார்த்தோம், என்னடான்னு பார்த்தோம். அப்படி என்ன மூணு மடங்குக்கு இங்கே மழை வந்திருக்கின்றதை பார்த்தோம். விமான நிலையம் அங்கே புதிதாக இரண்டாவது மூன்றாவது முனையம் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இரண்டாவது முனையம் ஏற்கனவே யூபிஏ டூல தான் கட்டப்பட்டது. தமிழகத்திலே சென்னையிலே இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கு சாலை வசதி நான்கு வழிச்சாலை போட்டு தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த யூபிஏ டூ, யூபிஏ ஒன். இந்த சாலை வசதி மட்டும் வரலைன்னு சொன்னா இன்றைக்கு பல போக்குவரத்து வசதிகள் இன்றைக்கு ஏறி இருக்காது. அம்மா, உங்களுக்கு உண்டானதெல்லாம் கிடைக்கும், கொஞ்சம் உட்கார்ந்துருக்கீங்க. தரப்பட்டது. தூத்துக்குடி துறைமுகம் நவீனப்படுத்தப்பட்டது. சேது சமுத்திர திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் நடுவே வந்த பாரதிய ஜனதா ஆட்சி அதை நிறுத்திவிட்டது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வளர்ச்சியும் டைடல் பூங்காவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகித்த யூபிஏ டூ ஒன்னு தான் நடந்ததே தவிர புதிதாக நீங்கள் என்ன சாதித்திருக்கிறீர்கள்? ஆனா இன்னைக்கு நான் மூணு மடங்கு கொடுத்தேன், நானும் பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அன்றைக்கு பட்ஜெட்ல வந்து செலவின மதிப்பு பதினாறு லட்சம் கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதிர்பார்க்கப்படுவது நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி. அப்ப மூன்று மடங்கு செலவினம் எதிர்பார்க்கப்படுகிற பொழுது அங்கே மூன்று மடங்கு நான் அதிகமாக செலவு செய்திருக்கிறேன் என்று சொல்வது அன்று புதிதல்ல. ஆனா மூணு மடங்கு உண்மையிலே கிடையாது. உத்தரப்பிரதேசத்தையும் குஜராத்தையும் மற்ற மாநிலங்களையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது. அதற்கு ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோ ரயில் திட்டத்தை சொல்லலாம். மெட்ரோ ரயில் திட்டம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். அந்த ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு செய்திருக்கிற உதவி, அதாவது நிதி உதவி முப்ப மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு கோடி. இரண்டாவது கட்டம் முடிப்பதற்கு எழுபதாயிரம் கோடி வேணும், ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர். இதே நேரத்தில் குஜராத்ல முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிற நிதி, வாரி வழங்கி இருக்கிற நிதி பனிரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு கோடி. உத்தரப்பிரதேசத்திலே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கிற நிதி பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி.
எங்க ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு மூவாயிரத்தி இருநூறு, முப்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு பதினோராயிரம் கோடி. இதுதான் இன்றைக்கு மாட்டாந்தாய் மனப்பான்மை என்று இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மன்றத்திலே சொல்லுகிறது. இதற்கு பாரதிய ஜனதாவினுடைய பதில் என்ன? நான் வாரி வழங்குகிறேன் தமிழகத்திற்கு என்று சொல்லுகிற பாரத பிரதமருடைய பதில் என்ன? இங்கே என்ன இன்றைக்கு மீன் சுருட்டி வரைக்கும் நான்கு வழிச்சாலையை நாங்கள் தந்திருக்கிறோம் என்று சொன்னார்களே, அது யாருடைய ஆட்சி காலத்திலே போடப்பட்ட திட்டம்? அன்றைக்கு டி ஆர் பாலு அவர்கள் அன்றைக்கு நம்முடைய தலைவரி போக்குவரத்து துறையுடைய அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அது கொண்டு வரப்பட்ட திட்டம். ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறோம்? இன்னும் சொல்றேன் கேளுங்க. அன்றைக்கு பெட்ரோல் இரண்டாயிரத்தி பதினாலிலே குரூட் ஆயில் இந்திய மதிப்பிலே ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய். டாலர் ரேட்டுக்கெல்லாம் போக வேண்டாம். பெட்ரோல் வித்தது எழுபத்தி ஒரு ரூபாய், டீசல் வித்தது ஐம்பத்தி ஆறு ரூபாய். வாங்கிய விலை குரூட் ஆயில் ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே குரூட் ஆயிலுடைய விலை ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு, முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ரெண்டாயிரத்தி பதினாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் குறைவு. ஆனால் பெட்ரோலுடைய விலை நூத்தி நாலு ரூபாய், டீசலுடைய விலை தொண்ணூத்தி ஆறு ரூபாய். பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபது பைசா, டீசல் ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது பைசா கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொன்னால் என்ன தவறு? அன்றைக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கப்பட்ட குரூட் ஆயில் அன்றைக்கு டீசலும் பெட்ரோலும் அன்றைக்கு எழுபத்தி ஒரு ரூபாய்க்கும் ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியிலே ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கப்படுகிற குரூட் ஆயில், ஆனால் பெட்ரோல் நூத்தி நாலு ரூபாய், டீசல் தொண்ணூத்தி ஆறு ரூபாய். இப்படி முப்பத்தி ரெண்டு ரூபாயும் முப்பத்தி ஒன்பது ரூபாயும் நாற்பது ரூபாய். இப்படி அதிகமான மக்கள் பணத்தை சுரண்டி அடித்தது அரசு எந்த அரசு? இந்த பணம் எங்கே போகிறது? இதுதான் இன்றைக்கு வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் மன்றத்துக்கு முன்னாலே வைக்கப்படுகிற கேள்வி. எல்லா பணத்தையும் அடித்து மக்கள் இன்றைக்கு எல்லா விலைவாசி உயர்வுக்கு காரணமே இந்த பெட்ரோல் விலையும் டீசல் விலை உயர்வும் தான். இதை வந்து அன்னைக்கு கொடுத்த அதே எழுபத்தோரு ரூபாய்க்கு நீங்க கொடுக்க முடியுமா முடியாதா? ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி நாங்கள் எழுபத்தோரு ரூபாய்க்கு கொடுத்தோம். இன்றைக்கு ஆறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கி நூத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் இது பகல் கொள்ளையா இல்லையா?
இதை மக்கள் சிந்தித்து பாருங்கள். மக்களை ஏமாற்றுகிற வேலையை மோடி மஸ்தான் அரசு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே அது எடுபடாது, எல்லோருக்கும் தெரியும். நாற்பதுக்கு நாற்பது அது நிச்சயம், அதை யாராலும் மாற்ற முடியாது. எடப்பாடியும் அங்கே ஒண்ணும் பண்ண முடியாது, இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, வேறு யாரும் வந்து ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்கள் வேண்டும் என்று சொன்னால் எந்த மாநிலத்துக்கு போனா உத்தரப்பிரதேசத்துல வேணா யாரையும் ஏமாற்ற பார்க்கலாம். அங்கேயும் நாங்கள் மக்களிடத்திலே விழிப்புணர்வை நிச்சயமாக இந்தியா கூட்டணி மூலமாக உருவாக்கி, இந்தியா என்பது இந்திய கூட்டணியினுடைய இந்தியா கூட்டணிக்குத்தான் என்பதை நாங்கள் உருவாக்கி காண்பிப்போம். இப்ப அதனால வந்தாங்க பாரத் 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 வந்தாங்க. நாங்க பாரதத்தை இல்லைன்னு சொல்லல, பாரதமும் இந்தியாவும் ஒண்ணுதான். அது இந்தியா கூட்டணின்னு சொன்ன உடனே இந்தியாங்கிற வார்த்தையே அவங்களுக்கு வேப்பங்காயா கசக்குது. அதனால பாரத் பாரத் என்றாங்க. நீங்கள் எத்தனை பாரத் கோஷம் போட்டாலும் சரி, நாங்கள் பாரதமும் ஒன்றுதான், இந்தியாவும் ஒன்றுதான். இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் சகோதரர்களாக சகோதரிகளாக வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் உருவாக வேண்டும். இங்கே எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய திராவிட மாடல் அரசு. அதைத்தான் நாங்கள் இந்தியாவிலே வலியுறுத்துகின்றோம். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள். ஒரு மதம் ஒரு நாடு என்கின்ற கொள்கைக்கு நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். அப்படி செல்வது தவறு என்பதுதான் நாங்கள் எடுத்து வைக்கின்ற வாதம். எனவே மக்கள் இங்கே அமைதியாக வாழ்கிறார்கள். எனவேதான் ஏழாம் தேதி எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இன்றைக்கு தமிழகத்திலே நடக்கிறது என்று சொன்னால் பல தொழிற்சாலைகள் தொழில் அதிபர்கள் தமிழகத்தை நோக்கி வருகிறார்கள். காரணம், இந்தியாவிலேயே தொழில் துவங்க ஏற்ற மாநிலம் தமிழ்நாடு, அமைதி பூங்கா தமிழ்நாடு. இங்கே மதக்கலவரம் கிடையாது, இனக்கலவரம் கிடையாது. அனைவரும் அண்ணன் தம்பிகள் என்கின்ற பாச உணர்வோடு வாழுகிற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. எனவேதான் அமைதி பூங்காவான தமிழ்நாட்டை தேடி எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அமைதி பூங்காவை இந்தியா முழுவதும் நிலைநிறுத்திச் செல்கின்ற பொறுப்பை இந்தியா கூட்டணி ஏற்கும். நாற்பதிலும் வெல்லும். அதை போல இருநூத்தி எழுபது என்கின்ற மேஜிக் எண்ணை தாண்டி முன்னூறு முன்னூத்தி இருபதுக்கு சென்று இந்தியாவினுடைய லட்சியத்தை, இந்தியாவை காப்பதை எங்களுடைய தலையாய பணியாக கொண்டு பணியாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.